ஆண்டவர் படைத்த நாள் இதுவே, இன்று அக்களிப்போம் அகமகிழ்வோம் என்று இறைவனின் வாக்குக்கேற்ப இந்த நன்றியின் விழாவில் எனது பிறப்பு முதல் இன்று வரை இறைவன் எனக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நான் முதலில் இறைவனுக்கு நன்றி சமர்ப்பிக்கின்றேன். என்னை பெற்றெடுத்த என்னுடைய பெற்றோர், என்னை அன்பு உறவில் வளர்த்த உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், உறவினர்கள், இவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை சமர்ப்பிக்கின்றேன். எனது எல்லா நேரத்திலும் எல்லா சமயங்களிலும் எனக்கு உறுதுணையாக இருந்த என்னுடைய உடன்பிறப்புகள், என்னுடைய அழைத்தல் வாழ்வில் நான் வெற்றி பெற அவர்களின் வழிகாட்டுதலுக்காகவும் எனது மனம் நிறைந்த நன்றியை நான் இன்று சமர்ப்பிக்கின்றேன். நீ எனக்கே சொந்தம் என்று இறைவார்த்தையின் மூலம் நாளும் பொழுதும் இறை உறவில் வாழ வளர, அன்புறவில் வளரவும், ஏழை எளிய மக்களோடு நான் பணி செய்ய எனக்கு உதவியாக இருந்த தோள் கொடுத்த நல்ல உறவுகளுக்காகவும் இவ்வேளையில் நான் நன்றி கூறுகின்றேன். அருள் தந்தை அமலதாஸ் அவர்கள், நான் சிறு வயதிலிருந்தே அவர்களை பார்த்துள்ளேன். இங்கு பங்கு தந்தையாக பணியாற்றியவர்கள். எங்களுடைய அழைப்பை ஏற்று எல்லா விதத்திலும் எங்களுடைய குடும்பத்தின் நல்ல நிகழ்வுகளிலும் துன்பமான நிகழ்வுகளிலும் உடனிருப்பவர். ஒரு சில சமயத்தில் சொல்லாமல் இருந்தால் கூட ஏன் எனக்கு சொல்லலை அப்படின்னு உரிமையோடு கேட்டு, ஏன் சொல்லலை, நான் வந்திருப்பேன்ல, நான் உங்களுக்காக இருக்கேன்ல அப்படின்னு இருந்து எல்லா உடனிருப்பிலும் எங்களோடு இருந்து எங்கள் குடும்பத்திற்கு பேருதவியாக ஜெபத்திலும் மற்ற எல்லா நிலைகளிலும் உதவி செய்து வருபவர். அருள் தந்தை அவர்களுக்கு என்னுடைய சார்பாகவும் எங்களுடைய குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி தெரிவிக்கின்றோம். அவர்களை வாழ்த்தி பொன்னாடை அணிவிக்க அண்ணன் அவர்களை அழைக்கின்றேன்.
அதேபோல் இப்பொழுது இங்கு உள்ள பங்கு தந்தை அருள் தந்தை சைமன் அவர்களுக்காகவும் இவ்வேளையில் நான் நன்றி கூறுகின்றேன். கடந்த சில நாட்களாக மட்டுமே அவர்களோடு அதிக தொடர்புள்ளது. இந்நிலையிலும் இவரை அணுகி எந்த உதவி கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் உதவி செய்து அனைத்திற்கும் உத்தரவு தந்தவர் அருள் தந்தை அவர்களுக்கு என்னுடைய சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி கூறுகின்றேன். இறைவுறவில் நான் வாழவும் அன்புறவில் வளரவும் ஏழை எளிய மக்களோடு நான் பணி செய்யவும் பல்வேறு விதங்களில் நாளும் பல அறிவுரைகளை கூறி என்னை வளர்த்து வழிகாட்டி வரும் என் அருமை அம்மா அருள் சகோதரி பாக்கியம் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை கூறுகின்றேன். அவர்கள் எப்போதும் எனது உடனிருப்பவர்கள். நான் மனம் சோர்ந்த போதும் நான் சந்தோஷமாக இருந்த போதும் வாழ்க்கை இவ்வளவுதான் என்பதை வாழ்ந்து காட்ட வேண்டும் அப்படி என்று எனக்கு எப்பொழுதும் அறிவுரை கூறி என்னை உற்சாகப்படுத்தி வந்தவர்கள். அவர்களுக்காகவும் என் ஏழையில் நான் நன்றி கூறுகின்றேன். அடுத்தபடியாக அருள் தந்தை செல்வராஜ், அருள் தந்தை சிலுவை முத்து இவர்கள் இருவரையும் கடந்த 24 ஆண்டுகளாக எனக்கு அறிமுகமானவர்கள், எங்களுடைய குடும்பத்திற்கும் அறிமுகமானவர்கள். நான் சிஸ்டராகி 2ஆம் ஆண்டிலிருந்து அவர்களை எனக்கு நன்றாக தெரியும். அவர்கள் அப்பொழுது இன்று வரை எனக்கு எல்லா விதத்திலும் எனக்கு உடன் இருப்பவராக இருக்கின்றார். என்னுடைய அருள் வாழ்விலும் மற்றும் எங்களுடைய குடும்ப உறவிலும் மிகவும் பேருதவியாகவும் பல்வேறு சமயங்களில் பல அறிவுரைகள் கூறி, இறைவன் நம்மளை அழைத்துள்ளார், நாம் அவருக்காக பணி செய்கின்றோம், பல மேடு பள்ளங்கள் வரும், அவற்றை தாண்டி நான் வாழ வேண்டும், எல்லாம் எப்பொழுதும் கடந்து போய்க்கொண்டே இருக்கும், அதில் நிலைத்திருப்பதில்லை என்று கூறி பல அறிவுரைகள் கூறி குடும்பத்தாரோடு நல்ல உறவோடு இருப்பவர்கள். எப்போது அழைத்தாலும் இல்லை என்று சொல்லாமல் வருபவர்கள். குறிப்பாக என் தங்கையின் இறப்பின் பொழுது இருவருமே உடனிருந்தவர்கள். அனைத்திற்கும் அந்த குடும்ப என் தங்கையின் குடும்பத்தாரோடு நல்ல உறவோடு இன்றும் பல அறிவுரைகளை கூறி அவர்களை வழிநடத்தி கொண்டிருப்பவர்கள். இந்த இருவர் அருள் தந்தையர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை கூறி அவர்களுக்கு பொன்னாடை பொறுத்த. அடுத்தது அருள் தந்தை ஜெமி, அருள் தந்தை சந்தியாகு. இவர்கள் இருவரும் சகோதரர்கள். குடும்பத்திலிருந்து இருவரை இறைவன் அவரது பணிகளுக்காக அழைத்துள்ளார். அதற்காக நன்றி இறைவனுக்கு. இருவருமே நல்ல பரந்த உள்ளமும் பணிகளில் தெளிவும் இறைவன் நம்மோடு இருக்கின்றார் என்று ஒவ்வொரு நாளும் உணர்ந்து இறை உறவிலும் அன்புறவிலும் பலரை வளர்த்தெடுத்து இறைவனை பாடி புகழ்ந்து அவரை மகிமைப்படுத்தி கொண்டிருப்பவர்கள். அவர்கள் கடந்த 10 ஆண்டுகளாக அறிமுகமானவர்கள் என்றாலும், ஆனால் பல ஆண்டுகள் பழகியது போல எல்லா விதத்திலும் எங்களுடைய குடும்ப உறவிலும் இன்ப துன்ப நிகழ்வுகளிலும் உடனிருப்பவர்கள். எப்போது அழைத்தாலும் எந்த உதவி கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் உடனிருந்து எங்களை வழிநடத்துபவர்கள். இவர்களுக்கும் என்னுடைய நன்றியாகவும் எனது குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி கூறி பொன்னாடை அணிவித்து மகிழ்கின்றோம். நான் கடந்த 3 ஆண்டுகளாக திருவண்ணாமலைக்கு அடுத்து வீரலூர் மூலக்காடுன்னு சொல்லுவாங்க, அந்த வீரலூர் பங்கிலே பணி செய்து கொண்டிருக்கின்றேன். மிகவும் மிகவும் அழகான கிராமம் அது. சுற்றி மலைகள் தான் இருக்கிறது, நடுவில் நாங்கள் இருப்பது போல் தோன்றும். அங்கு வாழ்கின்ற மக்கள் ஏழை எளிய மிகவும் பின்தங்கிய மக்கள் என்று கூறாமல் மனதளவிலே பரந்த உள்ளம் கொண்ட மக்கள். அந்த மக்களோடு நான் பணி செய்தேன். கடந்த 3 ஆண்டுகளாக பணி செய்து கொண்டிருக்கின்றேன். அங்கு என்னோடு இருப்பவர்கள் 4 குருக்கள் பிரதர்ஸ் இருக்காங்க. ஆனால் அவர்கள் அந்த மக்களோடு மக்களாக, மக்களில் ஒருவராக, மக்களின் இன்ப துன்ப நிகழ்வுகளில் அவர்களோடு தோள் கொடுத்திருப்பவர்கள். அவர்களை பார்த்து நான் பலதும் கற்றுக்கொண்டேன். வாழ்க்கையில் இதுவும் கூட ஒரு பகுதிதான் என்று. அவர்கள் செய்கின்ற அந்த கல்வி பணியும் சமூக நலப்பணியும் மக்களுக்கு பேர் உதவியாக பல ஏழை எளிய குழந்தைகளின் அறிவு கண்ணை திறக்கின்ற ஒரு பணியாக அவர்கள் அங்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு பணி செய்ய எனக்கு இந்த கடந்த 3 ஆண்டுகள் வாய்ப்புகள் கிடைத்தது. அவர்களின் பணியில் தெளிவும் இறைவனோடு இருக்கின்ற உறவில் அன்பு கொண்டு அந்த குழந்தைகளை வளர்த்திருப்பதிலும் பின்தங்கிய மக்களை எப்படி வாழ்க்கை தரம் உயர உதவியாக இருக்கலாம், எவ்வாறு பணி செய்யலாம், யாரிடமெல்லாம் உதவி கேட்டு அவர்களை இன்னும் பல மக்களோடு மக்களாக சமமாக அவர்களை வாழ வைக்கலாம் என்றெல்லாம் பல முயற்சிகள் எடுத்து அவர்களை முன்னேற்றி கொண்டிருப்பவர்கள். அருள் தந்தை அலெக்ஸ் தாமஸ், அருள் தந்தை இம்மானுவேல், அருள் தந்தை அமிர்தராஜ், அருள் தந்தை டோம்னிக், இவர்கள் நால்வருக்கும் கரங்கூப்பி நன்றி கூறி இந்த எளிய அழைப்பினை ஏற்று இவ்வளவு தூரம் பயணம் செய்து இங்கு வந்து என்னுடைய மகிழ்விலும் எங்களுடைய குடும்பத்தாரின் மகிழ்விலும் பங்கேற்று உடனிருப்பவராக இருப்பதற்கு நால்வருக்கும் கரங்கூப்பி நன்றி கூறுகின்றேன். அருள் தந்தை ஜான் போஸ்கோ, இவரை பற்றி எனக்கு தெரியாது. என்னுடைய அண்ணன் மகன் படித்து கொண்டிருக்கிறான் ஃபாதர் ஆகிறதுக்கு. என்னுடைய மருமகனுக்கு அதிகமாக அறிவர். இந்த அன்பு உறவிலும் இந்த நிகழ்வில் பங்கு கொண்டு எனக்காகவும் எங்களுடைய குடும்பத்திற்காகவும் ஜெபித்த அருள் தந்தை ஜான் போஸ்கோ அவர்களுக்கு நன்றி கூறி அழைக்கின்றேன்.
இந்த மண்ணின் மைந்தர் அருள் தந்தை டேவிட் செபாஸ்டின் இந்த நேரத்தில் நன்றியோடு நினைவு கூறுகின்றேன். எனக்கு அவரை கடந்த ஒரு 12 ஆண்டுகளாக தான் நல்லா தெரியும். அவருடைய ஆர்டினேஷன் அப்போ தான் முதல் முதல்ல அவரை நான் பார்த்தேன். நானும் இதே ஊரில் தான் வளர்ந்தேன், ஆனாலும் எனக்கு அறிமுகம் இல்லை. நான் படித்தது வெளியில் படித்து அப்படியே சிஸ்டராக போயிட்டதுனால அருள் தந்தையோட நல்ல தொடர்பு கிடையாது. அவருடைய குருப்பட்டத்திற்கு பின்புதான் அவரோடு நல்ல தொடர்பு. அன்று முதல் இன்று வரை எல்லா நிகழ்வுகளுக்கும் வீட்டாரோடும் என்னோடும் தொடர்பு கொண்டு அடிக்கடி பேசிக்கொள்வதும், இறை உறவிலும் மக்களின் பணி உறவிலும் எவ்வாறு பணி செய்ய வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்றெல்லாம் பலவற்றை பேசி நல்ல அன்பு உறவோடும் குடும்பத்தாரோடும் எல்லா நிகழ்வுகளிலும் எப்போது அழைத்தாலும் இல்லை என்று கூறாமல் உடனிருந்து தன்னுடைய உடனிருப்பையும் கொடுத்து கொண்டிருக்கும் அருள் தந்தை டேவிட் சபாஸ்டின் அவர்களுக்கு என் குடும்பத்தின் சார்பாக நன்றி கூறி,
3 பிரதர்ஸ் இருக்காங்க. அவங்க 3 பேர். அடுத்து ஊர் பெரியவங்க இருக்காங்க, 2 பேர் இருக்காங்க. ஊர் பெரியவங்கன்னு சொல்லுவாங்க, அவங்கள கூப்பிட்டு அப்படியே பொன்னாடை போத்திடுங்க.
அடுத்தபடியாக இந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெற கடந்த 3 மாதங்களாக சிஸ்டர் நாங்கள் கண்டிப்பாக வருவோம், நாங்கள் தான் உங்களுக்கு இந்த நிகழ்வுல நாங்கள் தான் பாட்டு பாடுவோம், நாங்கள் தான் எல்லாமே உங்களுக்காண்டி செய்வோம் என்று பல நேரங்களில் அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது எப்பொழுதெல்லாம் ஒரு சிறிய கேப் கிடைச்சாலும் அதில் ஃபோன் பண்ணி என்ன இப்படி செஞ்சால் நல்லா இருக்குமா அப்படின்னு பல தெளிவுகளை கேட்டு எப்படி செய்யலாம் என்று நிகழ்வுகளை கோர்வைப்படுத்தி அது செய்வதற்கு உற்சாகத்தோடு, அவர்கள் இந்த ஊரை சார்ந்தவர்கள் அல்ல, இவர்கள் 2 பேர், ஒருத்தர் ஊட்டியிலேருந்து வந்திருக்காரு, 2 பேர் அந்தியூர் பக்கத்திலேருந்து நகலூர் அந்த கிராமத்திலிருந்து வந்திருக்காங்க பிரதர்ஸு. வந்து இன்றைய நாளிலே இந்த திருப்பலியிலே நாங்கள் முழுமையாக பங்கேற்க நல்ல பாடல்களை பாடி இசையமைத்து நேற்றைய தினம் அழகாக இந்த அலங்காரம் பண்ணிய எல்லாருமே எல்லாமே பிரதர்ஸ் தான். என்னை எதுவுமே செய்ய விடலை, அவங்க தான் எல்லாமே பண்ணாங்க. இந்த அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் நெஞ்ச நிறைந்த நன்றியை கூறுகின்றோம் எங்களுடைய குடும்பத்தின் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும். இவர்கள் என்னுடைய அண்ணன் மகனோடு கூட படிக்க பிரதர்ஸ்க்கு படித்தவர்கள் சென்னையில், அந்த உறவிலே பழக்கமானவர்கள். அதோடு என்னுடைய சித்தி சிஸ்டர் பாக்கியம் அவர்கள் நகலூரில் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஊரில் அந்த பிரதர்ஸ் இருக்கிறாங்க, அந்த தான் அவங்களுடைய சொந்த ஊர். அதனுடைய உறவிலும் எங்களுடைய குடும்பத்தாரோடு உறவு கொண்டு இந்த நிகழ்வுக்கு வந்தவர்கள். அவர்களுக்காகவும் எங்களுடைய மன நிறைந்த நன்றியை கூறி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பிக்க அழைக்கின்றோம். அடுத்தபடியாக இந்த ஊர் பெரிய தனத்தார் அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய சார்பாகவும் என்னுடைய குடும்பத்தின் சார்பாகவும் மன நிறைந்த நன்றியை கூறி அண்ணா வாங்க.
சின்ன நாட்டாமை, பெரிய நாட்டாமை, மேனேஜர்.
சின்ன நாட்டாமை அவர்களையும் பெரிய நாட்டாமை அவர்களையும்
வேணாம், உங்களோட அன்புக்கு நன்றி. நாங்கள் தான் உங்களை கௌரவிக்கணும்.
இல்லைண்ணா, ஒரு சும்மா ஷால் மட்டும்தானா? பரவாயில்ல, நாங்கள் எல்லாத்துக்கும் எங்களுக்கு இருக்க இருக்குங்க. வாங்க, ஷால் மட்டும்தானா? வாங்க, நீங்கள் செய்யலை செய்யணும், பரவாயில்ல.
இந்த பங்கிலே பணி செய்கின்ற அருள் சகோதரிகள் இருவருக்கும் 3 பேர் இருக்கிறார்கள். இந்த திருப்பலிக்கு வந்துள்ள இருவருக்கும் எங்களுடைய குடும்பத்தின் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் மன நிறைந்த நன்றியை கூறி அவர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி அன்பளிப்பளிக்க அழைக்கின்றேன். இந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெற எனக்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும், குறிப்பாக என் குடும்பத்தார் ஒவ்வொருவருக்காகவும், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், தோழர்கள் அனைவருக்காகவும் மன நிறைந்த நன்றியை கூறி என்னுடைய நன்றியுரையை முடிக்கின்றேன்.
இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் மண்ணின் மைந்தர் அருட்சகோதரி நிர்மலா அவர்கள் தனது வெள்ளி விழா 25 ஆண்டுகால துறவற பணியின் முழு நிறைவை பெற்றிருக்கின்றார். இதே இந்த பணியின் ஆர்வமும் தொடர்ந்து அவர்கள் தொடர்ந்து இன்னும் வெள்ளி பொன்விழா என்று நிறையா விழாக்களை காண்க எல்லாமல்ல இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன். அருட்சகோதரி அவர்கள் தனது அந்த வெள்ளி விழா தனது அவங்க சபையிலே அவரை கௌரவிக்கும் பொழுது என்னை அழைத்தார்கள். ஆனால் அந்த ஞாயிற்றுக்கிழமை என்பதனால் என்னால் வர இயலவில்லை. இருந்தாலும் இந்த உலகம்பட்டி பங்கு தந்தை என்கிற பேரிலே இங்கே திருப்பலி நிறைவேற்ற வந்த அனைத்து அருள் தந்தையர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என் சார்பாகவும் இந்த பொன்னாடையை போர்த்தி எனது நன்றியை தெரிவித்து மகிழ்கின்றேன். இன்னும் அவருடைய துறவுற பணி சிறக்க இறைவன் அவரோடு இருந்து வழிநடத்த வேண்டும் என்று எல்லாமல்ல இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன்.
துறவற அர்ப்பண வாழ்வின் 25வது வெள்ளி விழா கொண்டாடுகின்ற நமது மண்ணை சார்ந்த அரசம்பட்டியார் குடும்பத்தினை சார்ந்த விமலா அருட்சகோதரி விமலா FSJ அவர்களுக்கு ஊரின் சார்பாகவும் பொதுமக்களின் சார்பாகவும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் எங்களுடைய நன்றியை தெரிவிக்கும் பொருட்டு இந்த சிறிய பொன்னாடை அணிவித்து அவர்களை வாழ்த்துகிறோம். மென்மேலும் அவர்கள் பணி சிறக்க ஊரின் சார்பாக வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
மேலும் எங்களது குடும்பத்தின் சார்பாக எங்கள் சகோதரிக்கு நாங்கள் வாழ்த்து தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பு சகோதரிக்கு துறவற அர்ப்பண வாழ்வின் வெள்ளி விழா. அன்பு பணியை ஆர்வமாய் ஆற்றும் இனிய சகோதரியே, ஈகை மனத்துடன் உன்னத எண்ணத்துடனும் ஊக்கமிகு குணத்துடனும் ஒத்தமிகு மனதோடு ஓயாமல் உழைக்கும் உமக்கு அர்ப்பண விழாவின் வெள்ளி விழா வாழ்த்துக்கள். உங்கள் பணி நாளுக்கு நாள் சில நாவுகளில் உதவும் நம்பிக்கையாகவும் பல நாவுகளில் நன்றி பண்ணாகவும் தொடர்ந்து ஒரு நொடியும் ஓயாமல் ஒலித்து கொண்டுதான் இருக்கிறது. உமது இந்த துறவற அர்ப்பண விழாவின் வெள்ளி விழா நாளில் பொங்கும் அன்போடு உம்மை வாழ்த்துவதில் பெருமிக்கின்றோம். நீர் நீடோடி வாழ்க. வெள்ளி விழா பொன் விழாவாகட்டும், வைர விழாவாய் ஆசி பெறட்டும், வரலாறும் படைக்கட்டும். துறவற அர்ப்பண வாழ்வின் வெள்ளி விழா வாழ்த்துக்கள் அன்பு சகோதரியே. இப்படிக்கு குடும்பத்தார் அனைவரும்.
அருள் சகோதரி விமலா அவர்களின் இந்த துறவற அர்ப்பண வெள்ளி விழா நாளில் அவர்களை நான் வாழ்த்துகின்றேன். நமது உலகம்பட்டி மண்ணின் மைந்தர்கள் அனைவரின் சார்பாகவும் பங்கு இறைமக்கள், கிளைப்பங்கு இறைமக்கள் அனைவரின் சார்பாகவும் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து இந்த பொன்னாடையை அணிவித்து மகிழ்கின்றேன்.
தற்போது அருள் சகோதரி பணி செய்கின்ற வீரலூர் பணித்தளத்தின் இருக்கின்ற இறைமக்கள், பள்ளி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் அனைவருடைய சார்பாகவும் உங்களுக்கு சிலைசிரியர்கள் சார்பாகவும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்து அருட்சகோதரி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி எங்கள் நன்றியை தெரிவிக்கின்றோம்.
அருட்தந்தையர்கள் மற்றும் மக்களுக்கு எங்கள் இல்லத்திலே உணவானது ஏற்பாடு செய்துள்ளோம். எனவே அருட்தந்தையர்களும் சகோதரிகளும் மக்களும் வீட்டில் வந்து எங்கள் அன்பு விருந்திலே பங்கேற்று செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இல்லை, அந்த 19th ஒரு மேரேஜ் இருக்குங்களா? பியூலாவுடைய அக்கா அவங்க வந்துக்கிறாங்களா? சொல்கிறாங்களா? நான் பார்க்கணும் சொல்லுங்கள். அந்த வாரத்தில்.
Okay sir.